வணக்கம் Ranyma Channel.
நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, பச்சரிசியை ஊற வச்சு அதை அரைச்சி எடுத்து வெண்ணெய் புட்டு கிண்ட போகிறோம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்பவும் அரிசியாக இருக்கக்கூடாது. அதனால் வந்து அந் அப்படி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது வந்து எல்லோரும் வந்து நம்ம ஆயா செஞ்சுருப்பாங்க, அதனால் நம்ம இப்போ செஞ்சிடலாம். ஏன்னா இது வந்து இது பார்த்திங்கன்னா கடலைப்பயிரை ஊற வச்சு தண்ணியில் கொதிக்க வச்சு வேக விட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக சிறுத்தியை வச்சு ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கும். இதில் மெயின் வெண்டை புட்டு வந்து செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான வேலைன்னா இந்த கிண்டுறது தான். நீங்கள் கையெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கட்டியாக ஆகாத அடியை வந்து நீங்கள் நல்லா கரண்டியால் கிண்டணும். எந்த அளவுக்கு நீங்கள் கிண்டிக்கிட்டு இருக்கீங்களோ அப்போ கட்டி கட்டியாக வராது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கரும்பு வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வெல்லம் கிடைக்கல, ஏன்னா இங்கே கருப்பட்டி தான் இப்போதைக்கு இருக்குது, எங்கேயுமே வெல்லம் கிடைக்க மாட்டேது. போய் ரொம்ப தொலைவில் இருக்குது, போய் வாங்க முடியல. அதனால் நான் நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சிட்டேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். வெள்ளையாக வேணும்னா வெள்ளை சர்க்கரையும் போட்டு சாப்பிட்லாம். வெண்ணெய் புட்டுன்னு சொன்னால் வெல்லம் போட்டு செய்கிறது தான் சூப்பராக இருக்கும். அதை வந்து நீங்கள் கிண்டணும். அளவுக்கு நீங்கள் கிண்டுறீங்களோ அழகாக சிறுத்தியை வச்சு தான் உங்களுக்கு சூப்பராக வரும். இல்லைன்னு வச்சிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். வெண்ணெய் புட்டு செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சிறு தீயை வச்சுக்கிட்டு செஞ்சால் மட்டும்தான் இது முடியும். தீயை அதிகம் வச்சுக்கிட்டுனா உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு வெல்லம் போடவோ சர்க்கரை போடவோ டைம் இருக்காது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க.